Dear friends and students, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய கோர்ஸ் வந்து ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கோர்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ரீசன்ட் டேஸில் நீங்கள் இந்த கோர்ஸ் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு நல்ல ஒரு வேல்யூவான இடத்துக்கு இம்ப்ரூவ் ஆகிட்டே வரக்கூடிய ஒரு கோர்ஸ் தான் எது அப்படின்னா இந்த ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கோர்ஸ். ஸோ இந்த ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கோர்ஸ் படிக்கிறதுக்கு என்ன எலிஜிபிலிட்டி வேணும், யார் யாரெல்லாம் படிக்கலாம், காலேஜஸ் எங்கே இருக்குது, கவர்மெண்ட் செக்டரில் அட்மிஷன் கொடுக்குறாங்களா, நம்மளோட ஜாப் நேச்சர் எந்த மாதிரி இருக்கும், ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் என்னவா இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் வைங்க. அப்போ தான் இது மாதிரியான வீடியோஸ் நான் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ ஹெல்த் இன்ஸ்பெக்டர் இந்த வேர்டுலேயே இல்லைன்னா அந்த கோர்ஸோட பேர்லேயே உங்களுக்கு இருக்குது. ஹெல்த்தை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறதுக்கு இல்லைன்னா ஹெல்த்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் பார்க்கக்கூடிய ஒரு இன்ஸ்பெக்டர் ஆகக்கூடிய ஒரு படிப்பு தான் இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெல்த் இன்ஸ்பெக்டர். ஸோ இந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிங்கன்னா உங்களோட ரோல் இல்லைன்னா உங்களோட ஜாப் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பப்ளிக் செக்டாரில் இருக்கிறோம், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கோம், கவர்மெண்ட் சைடில் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா ஒர்க் பண்ணலாம். அண்ட் இண்டஸ்ட்ரியல் சைடு, ஃபுட் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து நம்மளோட ஹெல்த் கேர் ரிலேட்டட் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும். ஸோ நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்பெக்டர் ரோல் நீங்கள் ப்ளே பண்ணலாம் இந்த கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா. ஸோ இந்த கோர்ஸோட டியூரேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ்க்கான கோர்ஸ். ஸோ இந்த கோர்ஸ் வந்து மேல் மட்டும்தான் என்ன செய்ய முடியும்னா படிக்க முடியும். மோஸ்ட் ஆஃப் the பிளேசஸில் வந்து ஃபீமேலுக்கு வந்து அட்மிஷன் கொடுக்கறதில்ல. ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கோர்ஸ் வந்து மேல் மட்டும் தான் படிக்க முடியும். நீங்கள் 12th standard complete பண்ணிக்கிட்டு இந்த கோர்ஸ் படிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் மேக்ஸ், பயாலஜி இல்லைனா பியூர் சயின்ஸ் எடுத்திருந்தீங்கன்னா என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கோர்ஸ் வந்து நீங்கள் வந்து படிக்கலாம். இதே இது நீங்கள் வேறு ஏதாவது ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டு இந்த கோர்ஸ் படிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்களுமே என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த கோர்ஸ் வந்து படிக்கலாம். உங்களுக்கும் அட்மிஷன்ஸ் என்ன செய்கிறாங்க அப்படின்னா கொடுக்குறாங்க. ஸோ இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கோர்ஸ் முடித்தவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அதிகமாக இருக்குது. நீங்களே பார்த்துருப்பீங்க, இப்போ ரீசெண்டாக ஒரு 1 இயர்க்குள்ள நம்மளோட கவர்மெண்ட் செக்டாரில் தமிழ்நாடு அரசு மருத்துவமனைகளில் உள்ள பிரைமரி ஹெல்த் சென்டரில் ஒர்க் பண்ணுறதுக்கு மோர் தென் 1000 ஹெல்த் இன்ஸ்பெக்டர்ஸ் என்ன செஞ்சாங்க அப்படின்னா ஹையர் பண்ணாங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து படித்து முடிச்சுட்டு எனக்கு கவர்மெண்ட் செக்டரில் ஒர்க் பண்ணணும், நான் எப்படியாவது ஒரு அரசு அதிகாரியாக மாறியே ஆகணும் அப்படின்னா சூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆப்ஷன் எதுவாக இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹெல்த் இன்ஸ்பெக்டர். ஏன்னா ப்ரைவேட் செக்டாரை கம்பேர் பண்ணும்போது கவர்மெண்ட் செக்டாரில் இவங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. ப்ரைவேட் செக்டார்லேயும் கண்டிப்பாக உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. மோஸ்ட்லி நீங்கள் ஒரு பப்ளிக் செக்டாரில் இண்டஸ்ட்ரியல் சைடில் ஒரு இன்ஸ்பெக்டர் ரோல் நீங்கள் என்ன செய்வீங்க அப்படின்னா ப்ளே பண்ணுவீங்க. சானிடேஷன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணுறது, ஹைஜீன் வந்து மெயின்டைன் பண்ணுறது, குவாலிட்டியை வந்து மெயின்டைன் பண்ணுறது, ஒரு டிசீஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகாமல் அதை ப்ரிவென்ட் பண்ணுறது, அதுக்கான ப்ரிகாஷன்ஸ் எடுக்கிறது, அது காம்ப்ளிகேஷன் ஆகாமல் ப்ரிவென்ட் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி தான் உங்களோட ரோல் வந்து இருக்கும்.
எய்தர் கவர்மெண்ட் செக்டாராக இருந்தாலும் சரி, ப்ரைவேட் செக்டாராக இருந்தாலும் சரி. இனி இந்த கோர்ஸ்க்கு வந்து கவர்மெண்ட் செக்டாரில் அட்மிஷன் கொடுக்குறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் செக்டாரில் நமக்கு ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கோர்ஸ் என்ன செய்யலை அப்படின்னா ரன் பண்ணலை. ப்ரைவேட் செக்டாரில் தான் நமக்கு என்ன செய்கிறாங்கன்னா இந்த ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கோர்ஸ் வந்து ரன் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் ப்ரைவேட் செக்டாரில் தான் அட்மிஷன் போடணும். அப்படி அட்மிஷன் போடுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நல்லா பார்த்துக்கோங்க. அந்த காலேஜ் வந்து அரசால் அங்கீகரிக்கப்பட்ட காலேஜா இல்லைன்னா ரெகக்னைஸ்டு காலேஜா அப்படிங்கிறத என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா தெளிவாக பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா அட்மிஷன் வந்து பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ படித்து முடிக்கிறதுக்கு டோட்டலாக ஃபீஸ் எவ்வளோ ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 இயர்க்கு, அதாவது 2 இயர்ஸ் டோட்டலாக கோர்ஸ், 1 இயர்க்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 1 lakh rupees வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ ஒரு 70,000லேருந்து 1.5 லட்சம் ரூபாய் வரைக்கும் இந்த கோர்ஸ்க்கு வந்து ஃபீஸ் இருக்குது. ஆவரேஜாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு 90,000 1 lakh வரைக்கும் என்ன செய்கிறாங்க அப்படின்னா இந்த கோர்ஸ்க்கு வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஷார்ட் டியூரேஷனில் ஒரு கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணி ஒரு டீசெண்டான ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல நீங்கள் போகணும் அப்படின்னா இந்த ஹெல்த் இன்ஸ்பெக்டர் அப்படிங்கிறது ஒரு நல்ல சாய்ஸ். எனிவே ஸ்டூடெண்ட்ஸ், உங்கள் ஊர் பக்கத்தில் ஏதாவது நீங்கள் காலேஜில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த காலேஜ் வந்து ரெகக்னைஸ்டான காலேஜா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா அட்மிஷன்ஸ் வந்து பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க அண்ட் நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.